உன் துயரங்கள் முடிவுறும் நேரம் இது. இனி உனக்கு நல்ல காலம்தான். என் பரிபூரண ஆசி என்றும் உன் குடும்பத்தை வழிநடத்திச் செல்லும்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
நம்பிக்கையை இழக்காதே, எல்லாம் நன்மைக்கே. தடங்களுக்கு என்றும் வருந்தாதே, அதிலும் ஏதாவது நன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. கவலை கொள்ளாதே, இந்நிலை கூடிய விரைவில் மாறும். அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன். யாம் இருக்கும்போது பயம் ஏன் உமக்கு?
சிவாய. ஓம் நம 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 சிவாய.